ஓம் ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் 90 அலோசன கௌரீ விரதம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். நடப்பு சார்வரி தமிழ் ஆண்டில் கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி, அதாவது 17/11/2020 அன்று அலோசன கௌரி விரதம் நிலவுகிறது. அம்பிகா, அகிலா, அன்னபூரணி, அம்புஜம் என்ற ஆ எழுத்தில் துவங்கும் பெயரை உடைய 60 வயதிற்கு மேற்பட்ட சுமங்கலிக்கு கணவனுடன் சேர்ந்து பாத பூஜை செய்து இயன்ற தானங்களை அளித்து அவர்களுடைய ஆசீர்வாதம் பெற்ற தாலிச்சரடை அம்பிகையின் சகஸ்ரநாம துதிகளால் குங்குமம் கொண்டு அர்ச்சித்து புது மாங்கல்யமாக நல்ல சுப ஹோரை நேரத்தில் அணிந்து கொள்ள வேண்டும். இதனால் வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் உணவுக்கான பஞ்சம் ஏற்படாத நிலை இறை அருளால் கிட்ட வழி கிடைக்கும். அத்திரி மகரிஷியின் பத்தினியான அனுசுயா தேவி இந்த அலோச்சன கௌரி தேவி பூஜையின் மகிமையை ஸ்ரீ பார்வதி தேவிக்கு எடுத்து கூறிட, உமையவளும் இதனை முறையாக அனுஷ்டித்து காசியில் ஸ்ரீ அன்னபூரணி தேவியாக எழுந்தருளும் ஈஸ்வர கடாட்சத்தை பெற்றாள். குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் இவ்வகையான அரிய விரத பூஜை மகிமைகளையும் அனுஷ்டிக்கும் முறைகளையும் பல் ஆண்டுகளாக அருளி வருகிறார்கள். இதனை உங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் எடுத்து கூறி அவர்களும் இவ்விரதத்தினை கடைபிடித்திட உதவி செய்யுங்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனித மாத இதழ் 1995ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.